காலை வணக்கம். அதாவது குற்றத்தை ஒப்புக்கொள்ளுது கன்ஃபெஷன் வந்து காவல் அதிகாரியிடம் கொடுக்குற ஒப்புதல் வாக்குமூலம் வந்து செல்லாது. அதே நேரத்தில் நீதிமன்றத்தில் போய் வாக்குமூலம் கொடுத்தா அது செல்லும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நீதிசாரா அது காவல்துறை சாராத, நீதி சாராத, இல்லை நீதியை சாராத, ஆனால் எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கன்ஃபெஷன், நீதி இல்லாத வேறொருவர் மூலம் காவல்துறை இல்லாத அதிகாரியிடம் வந்து குற்றத்தை ஒப்புக்கொள்ளுதல், இதெல்லாம் வச்சு இந்த கேஸு இது AIR 2024 Supreme Court 3077, Jasobanta Sahu versus State of Orissa. இதில் மொத்தம் 4 ஐ விட்னஸ்ஸு, 2 ஐ விட்னஸ் ஹாஸ்டைல் ஆகிடுது. 2 ஐ விட்னஸ்ஸு இந்த சாட்சியை கண் இந்த சம்பவத்தை நான் தான் பார்த்தேன்னு, நான் மாத்திரம்தான் பார்த்தேன்னு சொல்லுதுங்க. அதில் ஒரு முரண்பாடு. அதில் ஒரு சாட்சி என்ன சொல்லுதுன்னா, எதிரி கையில் ரத்தம் இருந்துச்சுன்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் போய் யாருடைய அந்த பாதிக்கப்பட்ட நபருடைய உறவினர்களுக்கு அந்த தகவல் தெரிவிக்கிறார். அடுத்தது முக்கியமானது என்னன்னா, இவங்க வந்து உடனே ஸ்டேட்மெண்ட் கொடுக்காம எங்கெங்கேயோ போயிட்டு வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதனால் வந்து அதை நம்ப முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கன்ஃபெஷன், அந்த சாட்சியை வந்து சாட்சி அளவுக்கு மீறி போய் சொல்லியிருக்கார், இம்ப்ரூவ் பண்ணுறாரு, என்னென்னவோ சொல்கிறார். அதனால் அவரை நம்ப முடியாதுன்ட்டாங்க. ரிக்கவரி 27 ரிக்கவரி வந்து எல்லாராலையும் அணுகக்கூடிய இடங்கள்லேருந்து கைப்பற்றப்பட்டதுனால அதுவும் செல்லாதுன்னு சொல்லி இந்த தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. மிக அருமையான தீர்ப்பு. AIR 2024 Supreme Court 3077, Jasobanta Sahu versus State of Orissa. படிச்சுக்குங்க, தெளிவாக்கிங்க, full judgement படிங்க. காலை வணக்கம், நன்றி.